ஹாய், இது உங்களுக்கான வீடியோவாக கண்டிப்பாக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ரெக்னன்சிக்கான சிம்டம்ஸ் எல்லாம் என்ன மாதிரி இருக்கும், இது எப்போலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறத பற்றி நிறைய டவுட்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் எப்போலேருந்து ஸ்டார்ட் ஆகும், என்ன மாதிரியான ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது எப்போலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா, ஒன்ஸ் உங்களுக்கு ஓவுலேஷனில் நல்ல ஆரோக்கியமான கரு உருவாகியிருக்கு அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக ஃபெலோப்பியன் டியூப்லேருந்து நகர்ந்து உங்களோட யூட்ரஸில் போய் அது செட் ஆகும். ஸோ அங்கேருந்து தான் உங்களுக்கு குழந்தை வந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ இந்த ப்ராசஸ் தான் உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் ப்ராசஸ். அதாவது ஃபெலோப்பியன் டியூப்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரு நகர்ந்து உங்களோட யூட்ரஸில் போய் ஒட்டி அங்கேருந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் ப்ராசஸ்ங்கிறது. இந்த ப்ராசஸ் உங்களுக்கு ஒன்ஸ் கம்ப்ளீட் ஆகுது அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களோட உடம்புல ஹெச்சிஜிங்கிற ஹார்மோன் வந்து அதிகமாக சுரக்க ஆரம்பிக்கும். இந்த ஹெச்சிஜி அப்படிங்கிறது தான் நம்ம ப்ரெக்னென்சி டெஸ்ட் வந்து யூரின் கிட்டில் பண்ணாலோ இல்லை பிளட் டெஸ்ட்டில் பண்ணாலோ இந்த ஹெச்சிஜி அப்படிங்கிற ஹார்மோனை வச்சு தான் நம்ம வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோமா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்கிறோம். ஸோ இந்த ஹெச்சிஜி ஹார்மோன் வந்து இம்ப்ளான்டேஷன் நடந்ததுக்கு அப்புறம், அதாவது இம்ப்ளான்டேஷன் ப்ராசஸ் அப்போ உங்களுக்கு வந்து உருவாகுது. ஒன்ஸ் உங்களுக்கு எப்போ இது வந்து அதிகமாக உங்களோட யூரின்ல கலக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த டைம் வந்து உங்களோட பீரியட் டைம்ல இருக்கும். அதாவது நீங்கள் பீரியட் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு ரெகுலர் பீரியடாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 28-30 டேஸில் நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறப்போ தான் இந்த இம்ப்ளான்டேஷன் ப்ராசஸும் நடந்திருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஓவுலேஷனுங்கிறது உங்களோட சைக்கிளோட மிட்ல, அதாவது உங்களுக்கு ஒரு 30 டேஸ் பீரியட் சைக்கிள் இருக்குது அப்படின்னா 15th டே வந்து உங்களுக்கு ஓவுலேஷன் நடந்திருக்கும். ஸோ ஓவுலேஷன் நடந்து ஒரு 6 டேஸ் இல்லை 7 டேஸ்க்கு அப்புறம் தான் உங்களுக்கு இந்த இம்ப்ளான்டேஷன் ப்ராசஸ் நடக்கும். ஸோ அப்படிங்கிறப்போ உங்களுக்கு அது கண்டிப்பாக நீங்கள் வந்து பீரியடை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த லாஸ்ட் வீக்கில் வந்து உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் ப்ராசஸ் நடந்திருக்கும். ஸோ இதனால தான் நமக்கு வந்து கன்ஃபியூஸ்ட் ஆகுது, நமக்கு வந்து இருக்கக்கூடிய சிம்டம்ஸ் வந்து பீரியட்கான சிம்டமா இல்லை ப்ரெக்னன்சிக்கான சிம்டமா அப்படின்னு. ஏன்னா ரெண்டுமே கிட்டத்தட்ட கொஞ்சம் சிமிலராக தான் இருக்கும், ரெண்டுக்குமே சேமான சிம்டம்ஸ் தான் இருக்கும். அதை நம்ம இன்னும் கொஞ்சம் நோட் பண்ணி பார்க்குறப்போ தான் அது பீரியடா இல்லை ப்ரெக்னென்சி அப்படிங்கிறது நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதுதான் மெயினான ப்ராசஸ். இது வந்து எப்போ நம்ம வந்து நமக்கு வந்து ப்ரெக்னென்சிக்கான சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னா நீங்கள் பீரியட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த வீக்கில் தான் உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியடாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆயிருந்திருக்கலாம். இல்லை இம்ப்ளான்டேஷன் உங்களுக்கு லேட்டாக நடந்திருக்கு, ஒரு 7 டேஸில் நடக்கக்கூடியது ஒரு 10th டே இல்லை 12th டே நடக்கிறப்போ உங்களுக்கு அதுலேருந்து கொஞ்சம், அதாவது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு 2-3 நாள் கழித்து உங்களுக்கு இந்த ப்ரெக்னென்சிக்கான சிம்டம்ஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கலாம். ஸோ என்ன மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் தெரியும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு வயிறு வலி எடுத்துக்கலாம். வயிறு வலிங்கிறது நமக்கு வந்து பீரியட் டைம்லேயும் இருக்கும், ப்ளஸ் நமக்கு ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ்லேயும் அது இருக்குது. இப்போ பீரியட் டைம்ங்கிறப்போ நமக்கு வந்து ஹெவியான பெயின் இருக்கும்.
நமக்கு வந்து மாதம் மாதம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ அதுலேருந்து இந்த ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் எப்படி தனியாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, ரொம்ப மைல்டான பெயின் இருக்கும், எப்போவுமே இருக்கிற மாதிரி இருக்கும், அப்பப்போ சுருக்கு சுருக்குன்னு பிடிக்கிற மாதிரி இருக்கும், ஃபுல்லாக வயிறை சுற்றியே இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து யூட்ரஸில் ப்ராசஸ் நடக்குது, யூட்ரஸ் தான் இப்போ விரிய போகுது, ஏன்னா குழந்தை வளரணும் இல்லையா, அதுக்கேற்றாப்புல யூட்ரஸ் விரியும். ஸோ இதோட ப்ராசஸ்னால நமக்கு வந்து எப்போவுமே கொஞ்சம் மைல்டான, கொஞ்சம் ரொம்ப குறைவான ஒரு வலி இருந்துக்கிட்டே இருக்கலாம். இதே நமக்கு பீரியட்ங்கிறப்போ நமக்கு வந்து யூட்ரஸ் வழியாக அந்த பிளட் வெளியே வரும். ஸோ யூட்ரஸ், அதுக்கு கீழே வர்ஜினா, இது எல்லாமே சேர்ந்து நமக்கு வலிக்கிற மாதிரி இருக்கும். இதுலேருந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் நமக்கு வந்து பீரியட் வரப்போதா இல்லை நம்ம வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறோமா அப்படின்னு. செகண்ட் வந்து தலைவலி. தலைவலிங்கிறது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு நிறையா பேருக்கு காமனான சிம்டம்ஸில் ஒன்றா இருக்குது. இது எப்படி இருக்கும் அப்படின்னா, நமக்கு வந்து எப்போவுமே தலை பாரமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப தலைவலி இருக்கும், எதுக்குன்னே தெரியாத டைமில் கூட நமக்கு தலைவலி இருக்கும். இது வந்து மெடிசன் எடுத்தாலோ இல்லை தைலம் போட்டாலோ நார்மலாக போகாது. அது எப்போ வருதுன்னு தெரியாது, எப்போ போகுதுன்னு தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் தலைவலி வந்து நமக்கு வந்து தெரியும், நமக்கு தலை வலிக்குது, நம்ம எதுவுமே பண்ணல, நம்ம சூடாக எதுவும் எடுத்துக்கல, ஏன் தலைவலிக்குன்னு தெரியல, அந்த மாதிரி ஒரு தலைவலி இருக்கும். இது வந்து செகண்ட் சிம்டமாக நம்ம எடுத்துக்கலாம். தேர்டு வந்து இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங். அதாவது இந்த இம்ப்ளான்டேஷன் நான் சொன்னேன், இம்ப்ளான்டேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த பீரியட்கான சிம்டம்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு. உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் நடக்கிறப்போ மேபி கொஞ்சமாக ஸ்பாட்டிங் நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம், இல்லை உங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக ப்ளீடிங் இருந்திருக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் நடக்குது அப்படிங்கிறதுனால தான். இது வந்து கம்பல்சரியாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை, சிலவங்களுக்கு இருக்குது, சிலவங்களுக்கு இல்லை. ஸோ நமக்கு இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்கை மட்டுமே வச்சு எந்த ஒரு முடிவுக்கும் வரக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து பீரியட் ஸ்டார்ட் ஆகுறப்பவும் ஸ்டார்டிங்கில் கொஞ்சமாக ப்ளீடிங் இருந்துட்டு அது போக போக தான் ஃப்ளோ வந்து இன்க்ரீஸ் ஆகும். அது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது பீரியட். நமக்கு வந்து ஸ்பாட்டிங் மட்டும் இருந்துச்சு, இல்லை லைட்டாக ஒரு ப்ளீடிங் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நம்ம இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்கை வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். ஃபோர்த் ஒன் வந்து நமக்கு வாமிட் சென்சேஷன் இல்லைன்னா வந்து நாசியா இருக்கிறது, இல்லை வாமிட் எடுக்கிறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா நம்ம கன்ஃபார்மாக ப்ரெக்னென்சின்னு எடுத்துப்போம். ஆனால் இது வந்து சிலவங்களுக்கு அவங்களோட பீரியட் டைமில் கூட வாமிட் வர மாதிரியான சிம்டம்ஸ் இருக்குது. ஆனால் இது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு பீரியட் வர்றதுக்கு ஒரு 2 டேஸ் இல்லை 3 டேஸ்க்கு முன்னாடி வரைக்கும் மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். இது வந்து ஹார்மோன் வந்து சேஞ்ச் ஆகுது, ஈஸ்ட்ரஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் அந்த மாதிரி ஹார்மோன்ஸ் அதனால தான் இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்குது. இது வந்து கண்டினியூ ஆகுது ஃபுல்லாகவே, உங்களுக்கு பீரியட் டே வந்து மிஸ் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டினியூ ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இது கண்டிப்பாக நீங்கள் ப்ரெக்னன்சி சிம்டம்ஸாக கன்சிடர் பண்ணிக்கலாம்.
நான் இப்போ சொன்னது எல்லாமே pregnancy time plus period time ரெண்டுலேயுமே கொஞ்சம் காமனாக இருக்கக்கூடிய சிம்டம்ஸ். இதை வச்சு நம்ம எப்படி இதை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் இந்த சிம்டம்ஸ் எல்லாம் சொன்னேன். இது போக நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. அதாவது உங்களுக்கு அடிக்கடி தண்ணி குடிக்கணுங்கிற மாதிரி தோன்றுறது, அப்புறம் உங்களுக்கு உடம்பு வலி இருக்கிறது, ரொம்ப டயர்டாக இருக்கிறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸும் இருக்குது. ஆனால் மேஜராக நம்ம வந்து பீரியட் டைமில் வரக்கூடிய சிம்டம்ஸை வச்சு நம்ம எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறது தான் நான் சொல்லியிருந்தேன். நமக்கு வந்து சில சிஸ்டர்ஸ் கேட்டிருந்தாங்க, ஹெச்சிஜி ஹார்மோனுங்கிறது வந்து எனக்கு வந்து 2 பாயிண்ட் தான் இருக்குது, இல்லை வந்து ஒரு 4 இருக்குது, 1 வீக் அப்புறம் டாக்டர் வர சொல்லியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் போகணும். ஏன்னா உங்களுக்கு ஹெச்சிஜி ஹார்மோனுங்கிறது 2 நாளுக்கு ஒரு வாட்டி அப்படியே டபுள் ஆகிட்டே இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு ஒரு 2 பாயிண்ட் இருக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் 4 பாயிண்ட்டாக மாறும், அப்புறம் அப்படியே டபுள்னா 8ஆக மாறும். ஸோ இந்த மாதிரி அது மல்டிப்ளை ஆகிட்டே தான் போகும். அதனால தான் ஒரு 1 வீக் அப்புறம் வர சொல்கிறாங்க. அதே மாதிரி டேப்லெட்ஸ் கொடுக்குறாங்க, ஃபாலிக் ஆசிட் டேப்லெட்ஸ்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அதை கண்டினியூவாக எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட்னு போகிறோம் இல்லை டாக்டரை பார்க்க போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து உங்களுக்கு பேபியோட க்ரோத்துக்காக, பேபியோட வளர்ச்சிக்காக தான் கண்டிப்பாக அந்த டேப்லெட்ஸ்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அதை எதுவும் மிஸ் பண்ணாமல் கண்டினியூவாக எடுத்துகிட்டு நீங்கள் ப்ராப்பராக ஒரு 1 வீக் அப்புறம் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான ரிசல்ட் இருக்கும். ஸோ எந்த டேப்லெட்ஸ் கொடுத்தாலும் அதை ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்களாக டேப்லெட்ஸ் வாங்கி கண்டிப்பாக சாப்பிடாதீங்க. கண்டிப்பாக ஒரு டாக்டரை போய் பாருங்கள். அதோட பெனிஃபிட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி ஏதாச்சும் ஒரு சிம்டம்ஸ் தான் இருக்குது, அதனால நான் கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி நீங்களாவே அசியூம் பண்ணிக்காதீங்க. ஒரு 2-3 சிம்டம்ஸ் இருக்குதான்னு செக் பண்ணுங்க. அது மாதிரி பீரியட் மிஸ் ஆகுறது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. பீரியட் மிஸ் ஆகி உங்களுக்கு ரெகுலர் பீரியடாக இருக்குது அப்படின்னா ஒரு 33rd டேயில் 35th டேல நீங்கள் வந்து கிட்லேயே செக் பண்ணி பார்க்கலாம். ஒன்ஸ் உங்களுக்கு ஃபெயிண்ட் லைன் வந்தால் கூட கொஞ்சம் வெயிட் பண்ணி ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் வந்து செக் பண்ணுங்கள். இல்லை இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த டேயே நீங்கள் செக் பண்ணணும்லாம் இல்லை, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஹெச்சிஜி ஹார்மோன் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஒரு 2 டேஸ் இல்லை 5 டேஸ் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இரெகுலர் பீரியடாக இருக்கிறவங்க ஒரு 40th டேயே உங்களோட ஃபஸ்ட்டு செக்காக வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் டிலேயாக செக் பண்ணி பார்க்குறது உங்களுக்கு நல்லது. சிம்டம்ஸை இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து கூர்ந்து கவனிச்சிங்கனாலே உங்களுக்கு தெரியும். அது மாதிரி ஒன்ஸ் உங்களுக்கு வந்து ஃபெயிண்ட் லைன் வந்துருச்சு இல்லை நெகட்டிவ் வந்துச்சுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். இல்லை உங்களுக்கு வந்து க்யூரியாசிட்டியாக இருக்குது, நான் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்னா கண்டிப்பாக ஒரு வாட்டி போய் பிளட் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். அதில் உங்களுக்கு அக்யூரேட்டான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.